Hi friends, welcome to my Crescent Videos. இன்றைக்கி நான் அவுட்டிங் போயிட்டு இருக்கேன். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு தான். ஸோ நான் கேபில் தான் போயிட்டு இருக்கேன். ஸோ வாங்க ஃபைவ் ஸ்டாரோட அவுட்லுக் நான் காமிக்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். இப்போ நான் வந்து one day ஸ்டே பண்ணுறதுக்காக கிளம்பிட்டேன். இதுதான் வந்து அவுட்லுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. நான் வெளியில் தான் நின்றுட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து உள்ளே போக போகிறேன். இது வந்து ரிசப்ஷன். ரிசப்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த டூலிப்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த ஃப்ளவர்ஸோட பொக்கே மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே தான் நின்று நான் வீடியோ கேப்சர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷனில் இந்த லைட்ஸ்லாம் இருக்குது போட்டு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதான் நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். வீடியோவில் உங்களுக்கு தெரியுதா இல்லையா தெரியல, ரியலி ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப அட்ராக்டிவ் பண்ணது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் புக்கு மாதிரி இருக்குல்ல, அதுதான். வந்து இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்காக. இந்த லைட்ஸும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்காக தான் நான் கேப்சர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு கிளம்பிட்டேன். இதுதான் வந்து நான் ஸ்டே பண்ண போகிற ரூமு. ஸோ ரூமோட உள்ளே பாருங்கள், விண்டோஸ்லாம் நல்லா அழகாக இருக்குது. உள்ளேருந்து பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நான் ஸ்டே பண்ணது ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சொல்லுவாங்க வேறு இடத்துல ஸ்டே பண்ணாக்க தூக்கம் வராதுன்னு சொல்லிட்டு, பட் எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தூக்கம் வந்துச்சு. சூப்பராக நான் தூங்கினேன். அன்றைக்கி நைட்டு நல்ல தூக்கமாக இருந்துச்சு எனக்கு, நல்லா தூங்கிட்டேன். ஸோ நல்ல ஒரு ஃபீலிங்காக இருந்ததால் தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமுக்குள்ளேருந்து வந்து நான் வீடியோ எடுத்துருக்கிறது. பார்க்குறதுக்கு ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு. அதனால தான் நான் வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். one day நான் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டே பண்ணது நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.